Hello friends, welcome to Nature Green Farm. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, chlorpyrifos fifty E C plus cypermethrin five percent E C இந்த மருந்து பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். குளோர்பைரிபாஸ் சைபர்மெத்ரின் இது ஒரு சிஸ்டமிக் அண்ட் கான்டாக்ட் இன்செக்டிசைட். இந்த மருந்தை எந்தெந்த பயிர்களெலாம் பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, பிரிஞ்சால், பெண்டி, காட்டன், ரைஸ், கிரவுண்ட்நட், சில்லி போன்ற பயிர்களுக்கு பயன்படுத்தலாம். இந்த மருந்து எந்தெந்த பூச்சியெல்லாம் கட்டுப்படுத்துதுன்றது இப்போ பார்க்கலாம். Thrips, aphids, jassids, white fly, American bollworm, pink bollworm, leaf folder and stem borer. எவ்வளவு அளவு தண்ணியில் இந்த மருந்தை கலந்து அடிக்கலாம்னு பார்த்தோம்னா, முப்பதுலேருந்து ஐம்பது மில்லி வரைக்கும் பத்து லிட்டர் தண்ணியில் கலந்து தெளிக்கலாம்.